ஓம் நமச்சிவாய. எல்லாம் நல்லதே நடக்கட்டும். சிவனின் அருளோடு எல்லோரும் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளோடு இருப்போம். சிவனின் பாதங்களை தஞ்சமடைவோம். சிவன் தன் தலையை பிறை சூடியதற்கான காரணம் தெரியுமா? சந்திரனுக்கு அடைக்கலம் தந்தவர்தான் நம்முடைய சிவன். இந்து மதத்தின் மிக முக்கியமான கடவுள்களில் ஒருவர் சிவபெருமான். பொதுவாக சிவபெருமான் மிகவும் கோபப்படக்கூடிய கடவுள் என்று அனைவராலும் கூறப்படுபவர். ஆனால் உண்மையில் அவர் கெட்டவர்களுக்கு மட்டும்தான் ருத்ரமூர்த்தி. தன் பக்தர்களுக்கு எப்போதுமே அவர் சாந்த மூர்த்தி தான். தன்னை முழுமையாக நம்பும் பக்தர்களுக்கு சிவபெருமான் அவர்கள் வேண்டும் வரங்களை வழங்கக்கூடியவராவார். பொதுவாக மற்ற கடவுள்களிடமிருந்து சிவபெருமான் மிகவும் சக்தி வாய்ந்த வித்தியாசமானவர். அதை நீங்கள் அவரின் உருவத்திலிருந்து அறிந்து கொள்ளலாம். மற்ற கடவுள்கள் ஆபரணங்களில் ஜொலிக்க சிவபெருமானோ வெறும் தோலாடையை உடுத்திக்கொண்டு கையில் திருச்சூலத்துடன் காட்சியளிக்கிறார். அவர் அணிந்துள்ள ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு அர்த்தமும் கதையும் உள்ளது. அந்த வகையில் அவர் தலையில் பிறை வடிவில் நிலா இருப்பதற்கு காரணம் இருக்கிறது. சிவபெருமானுக்கு சந்திரசேகர் என்ற ஒரு பெயர் உள்ளது. அதற்கு காரணமே அவர் தலையில் இருக்கும் பிறைதான். சந்திரன் என்றால் நிலா என்று பொருள். சேகர் என்பதற்கு உச்சம் என்பது பொருள். உச்சத்தில் நிலவை கொண்டவனே என்பதன் அர்த்தம்தான் சந்திரசேகர் என்பதாகும். ஆனால் சிவபெருமான் ஏன் தலையில் நிலவை வைத்திருக்க வேண்டும்? அந்த காரணத்தை அதன் பின் இருக்கும் கதையையும் இந்த பதிவில் நாம் இங்கே காணலாம். சிவபுராண குறிப்புகளின்படி பிரம்மாவின் மகனான தக்ஷ பிரஜாபதி 27 நட்சத்திரங்களை தன் மகளாக கொண்டிருந்தார். அவரின் அனைத்து மகள்களும் சந்திரனுக்கு மணம் முடித்து வைக்கப்பட்டனர். 27 மனைவிகள் இருந்தாலும் ரோஹிணி மீது மட்டும் அதீத ஈர்ப்பு கொண்டிருந்தார். எனவே இதனால் மற்ற மனைவிகள் அவரின் மீது அதிக பொறாமை கொண்டனர். தட்சனின் மகள்களான 27 பெண்களை சந்திரன் திருமணம் செய்தான். திருமணத்தின் போது அனைத்து பெண்களிடமும் சமமாக அன்பு செலுத்துவேன் என்று உறுதியளித்த சந்திரன் ரோஹிணியிடம் மட்டுமே அதிக அன்பும் பாசமும் கொண்டிருந்தான். இதனால் மற்ற பெண்கள் அனைவரும் கலங்கி நின்றனர். இது பற்றி அறிந்த தட்சன் கோபத்தில் சந்திரனின் அழகு தேய்ந்து போகட்டும் என்று சாபம் கொடுத்தான். பிரஜாபதியின் சாபத்தால் சந்திரன் கடலுக்குள் தஞ்சம் புகுந்தார். நிலவு இல்லாததால் இயற்கையின் சமநிலை சீர்குலைந்து இயற்கையை சார்ந்திருந்த அனைத்து உயிரினங்களும் இதனால் பாதிப்படைந்தனர். எனவே தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும்படி வேண்டினார்.
தன்னிடம் இருந்த பாதி ஒளியை வைத்துக்கொண்டு நிலா சிவபெருமானின் தலையிலே தஞ்சமடைந்தார். இதை அடுத்து சந்திரனுக்கு தனது தலையில் அடைக்கலம் கொடுத்தார் என்ற சிவபெருமான் அவர் தன் தலையில் சந்திரனை சூடியதும் சந்திரன் வளரத் தொடங்கினான். இப்படிதான் தேய்பிறை வளர்ப்பிறை என்று உருவானது. சிவபெருமான் பாதி ஒளி பொருந்திய நிலவை தலையில் அணிந்து கொண்ட பிறகு தன் சக்தி மூலம் அடுத்த 15 நாட்களுக்கு நிலவின் ஒளியை அதிகரிப்பதில் வெற்றி கண்டார். அடுத்த 15 நாட்களில் நிலா மீண்டும் தேயத் தொடங்கியது. அதுதான் அமாவாசை பௌர்ணமி. சிவபெருமான் மகாகால் என்று அழைக்கப்படுகிறார். அதற்கு அர்த்தம் காலங்களை கடந்தவர் என்பதாகும். நிலா தேய்வதும் வளர்வதும் சிவபெருமானாலேயே கட்டுப்படுத்தப்படுகிறது. அதற்கு காரணம் சிவபெருமான் தான். நேரத்தை கட்டுப்படுத்துபவராவார். பலமுறை மக்களை காப்பாற்றிய சிவபெருமான் உயிரினங்களை காப்பாற்ற மேற்கொண்டும் என்ன வேண்டுமென்றாலும் செய்வார். சந்திரனை சிவபெருமான் தனது திருமுடியில் அமர்த்தியது ஒரு சோமவார தினத்தில்தான். 14 ஆண்டுகள் தொடர்ச்சியாக சோமவாரம் பூஜை செய்யும் கணவன் மனைவிக்கு முக்தி கிடைக்க வழி செய்ய வேண்டும் என்று சந்திரன் ஈஸ்வரனை வேண்டிக் கொண்டான். அவனது விருப்பத்தை சிவபெருமான் நிறைவேற்றினார். ஆம், நாம் தொடர்ச்சியாக 14 ஆண்டுகள் சோமவார விரதத்தை கடைபிடித்தால் இறைவனின் திருப்பாதத்தை அடையலாம். தென்னாடுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்று வேண்டுபவர்களும் நிறையவே இருக்கின்றனர். எல்லாவற்றிற்கும் இறைவன் ஒருவன்தான். முன்பொரு காலத்தில் குரு நாட்டுக்கு தலைவனாக ஒரு அரசன் இருந்தான். அவன் காட்டில் ஒரு வில்வ மரத்தடியில் அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்த வசிஷ்ட முனிவரை பார்த்தான். அவரை வணங்கி வலம் வந்தான். வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்தான். கை குவித்து அவரிடம் பேசினான். முனிராஜரே, இந்த காட்டில் எத்தனையோ முனிவர்களை இதற்கு முன் சந்தித்து உள்ளேன், ஆசியும் பெற்றுள்ளேன். ஆனால் இதுவரை காணாத ஒரு நிம்மதியை உங்களை கண்டதும் நான் அடைந்தேன். என் மனம் ராஜயோகம், இல்லற வாழ்க்கை போன்றவற்றில் சிக்கி கிடக்கிறது. எத்தனை முறை முயற்சி செய்தும் இறைவனின் மீது பூரணமாக என்னை ஒப்படைக்க முடியவில்லை. உங்களை பார்க்கையிலே நீங்கள் ஒப்பற்ற இறையருளாளர் என தெரிகிறது எனக்கு. இல்லற வாழ்வில் கட்டுண்டவர்களுக்கு பூரணமான இறை சிந்தனை அடைய ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டார். வசிஷ்டரோ புன்னகையுடன் அரசனை நோக்கி, அரசனே, இல்லற வாழ்வு நீங்க வேண்டுமென்றால் பசு பாவங்களை விலக்கி அருள்பவரும் கால காலமாகும் மகாருத்ரமாகிய பசுபதியை நாள்தோறும் வழிபட வேண்டும். தினமும் நீ சிவரட்சனை செய்ய வேண்டும். இதனால் மட்டுமே பாசம் அழியும். வேறு ஒரு செயலும் அதனை அழிக்க இயலாது. அரச போகத்தை விட்டுவிட்டு இங்கு வந்து சிவபூஜை செய்ய நிச்சயம் முக்தி கிடைக்கும் என்றார்.
சிவனை அர்ச்சிப்பதன் மூலம் நீர்க்குமிழி போலவும் காணல் நீர் போலவும் காணந்தோறும் மாறிக்கொண்டிருக்கும் இல்லறமாகிய துக்க பொருள்களை சுகம் என்று எண்ணி மாயையில் சிக்கி கலங்க வேண்டாம். சிற்றின்பங்களில் மனதை அலைப்பாய விட வேண்டாம். அதை தோற்றுவிப்பனும் சிவனே. எனவே எதன் மீதும் பெரும் ஆசை வைக்காமல் சிவபூஜை ஒன்றையே செய்து வா. சிவன் பேரானந்தத்தை அளிப்பவனும் ஆனந்தமனாகிய பரமசிவனே அவனே ஆவார். அரசன் குழப்பம் நீங்கியவனாக முனிவரை பார்த்து சிவனின் இருவகை நடனம் பற்றி உங்களுக்கு தெரியுமா என்று பவ்யமாக கேட்க, வசிஷ்டரும் இவ்வாறு அந்த கதையை சொன்னார். இறைவன் இரு வகையாக நடனமாடுகிறார். ஒன்று ஞான நடனம். இந்த ஞான நடனம் அருள் சக்தியானது உயிரை சிவத்தோடு இணைக்கும் போது உயிர் பேரானந்த நடனம் புரிகிறது. மற்றது ஊன நடனம். இது பிறப்பில் உழன்று நிற்கும் நிலை, இறைவனை சார்ந்து நிற்கும் முக்தி. இந்த நிலை ஞான நடனமாக இவ்விரண்டிற்கும் இடையில்தான் உயிர் உள்ளது என்று விளக்கி சொல்லவும் ஐயம் தெளிவடைந்த அரசன் அவரை வணங்கிச் சென்றான். ஊன நடனம் ஒரு பால், ஒரு பாலா ஞான நடனம்தான் நடுவே நாடு. இப்படி திருவருட்பாவில் ஒரு பாடல் வரிகள். ஊன மற்றும் ஞான விஷயங்களில் நடுவே எதையாவது ஒன்றை பற்றி நிற்கும் இயல்பை உடையது ஆன்மா. அதாவது ஆன்மாவின் இயல்பு என்னவென்றால் அது எதை சார்ந்து இருக்கிறதோ அதுபோல் அல்லது அதாகவே ஆகிவிடும். ஆன்மா முன்பு செய்த தவ பயனால் இதுவரை உள்ளிருந்து இறையின் இருத்தல் பின்னர் ஒரு கட்டத்தில் குருவாக வெளியில் தோன்றுவர். குரு தன் சிஷ்யனாகிய சீவன் அறிய வேண்டியதை அவன் அறிவில் பொருத்தி அறிவிப்பார். குருவின் உபதேசத்தால் ஆன்மா சிவனின் திருவடியையே சேரும். இதுதான் பொருள். சிவனின் ஊன நடனம் பாச ஞானத்தையும் ஞான நடனம் பதி ஞானத்தையும் ஆன்மாக்களுக்கு கொடுக்கிறது. பதி ஞானத்தையும் பாச ஞானத்தையும் ஒரே சமயத்தில் ஒன்றாக பெற முடியாது. காரணம், பந்த பாச சேற்றில் சிக்கியிருக்கும் மனித மனம் ஞானத்தை அத்தனை எளிதில் அடைந்து விடாது. அதையே பற்றி இருக்கும். ஆன்மா அதை விட்டால்தான் பதிஞானம் கிடைக்கும். சிவமறைப்பொருள் இத்தகைய பதிக்கும் பாசத்துக்கும் இடைநடுவிலே சிக்கியுள்ள ஆன்மாவை தூய்மைப்படுத்தி பக்க சார்பின்றி நடுவு நிலையில் நிலைக்கச் செய்து பொய்யான பாச பொருளை மாயை என்பதை விளக்கி காட்டும். பாசம் என்பது ஆணவம், கர்மம், மாயை என்ற மூன்று பொருளாகும். இதில் ஆணவத்துக்கும் மாயைக்கும் பிறந்த பிள்ளையே கர்மம். இந்த கர்மம் இரு வினையாகச் செயல்படும். அதாவது நல்ல செயல்களுக்கு தீய செயல்களுக்கும் சேர்ந்த கர்ம பலன்கள் உதயமாகும். இதன் மூலம் காரணம் என்னவென்றால் அறியவும் அறியாமை ஆகிய இரண்டும் தான்.
இந்த இரண்டும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள். நாணயத்தின் பக்கங்களை திருப்பினால் நாணயம் அழிந்து விடுமா என்ன? அதுபோலத்தான் நிறைந்த அறிவின் மூலம் செய்யும் நற்செயல்களால் கர்மம் அகன்று விடாது. நன்மையே செய், தீமை தானாகவே நீங்கிவிடும் என்பதுதான் மெய்யுணர்வு. நல்ல செயல்களால் புண்ணியமும் தீய செயல்களால் பாவமும் உண்டாகின்றன. இந்த தீய செயல்கள் புரிகின்ற போது நம்முடைய மனமானது மேலும் மேலும் மாயையில் சிக்கி உண்ம நிலையை அறியாமல் பிறவிகளை எடுத்து எடுத்துக்கொண்டே இருக்கும். மனதை கெடுக்கும். தீய உணர்ச்சிகளை நீக்கி சுத்தம் செய்தலே அறமாகும். ஒருவன் தன் மனதில் இரு வினையாகிய குற்றம் மாசு எதுவும் இல்லாதவனாக இருப்பதே அறம். மன தூய்மை இல்லாமல் செய்யப்படும் எந்த செயலும் வெறும் ஆறாத தன்மையுடையது. இத்தகைய உண்மையான அறம் சார்ந்த நற்செயல்கள் அடுத்தடுத்த உயர்வான தேடல்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் புண்ணியம் செய்தாலும் சரி, பாவம் செய்தாலும் சரி, அதன் அதன் கர்ம பலன்கள் ஆன்மாவில் படிந்திருக்கும். எத்தனை பிறவி எடுத்தாலும் அது தீப்பந்தமாக தொடர்ந்துவிடும். அதை களைந்து எறிந்து மற்றற்ற செயல்களில் உன்னில் இருக்கும் சிவனை அறிந்து ஆன்மா விடுதலை அடைவதே சிவ தத்துவத்தின் சாரம். நல்வினை தீவினை ஆகிய இரண்டிலும் பற்று அற்று இருந்தால் மட்டுமே இந்த இருவினையால் ஏற்படும் கர்மா அழியும். அப்போது இறைவனின் அருள் சக்தி ஆன்மாவின் மீது பதியும். இதுவே சக்தி பாதம் என்கிறது சைவ மரபு. சக்தி நிபாதம் பெறுவதற்காக இரு வினையை இறைவனிடமே ஒப்படைத்து விட வேண்டும். அப்போதுதான் பதிஞானத்தை நம்மால் அடைய முடியும். சக்தி வடிவு சகல ஆனந்தமும் ஒத்த ஆனந்தம் உமையவள் மேனியாம். சக்தி வடிவு சகலத்து எழுந்து ஞாயிரண்டு ஒத்த ஆனந்தம் ஒரு நடமாமே. இன்புற்று நிலை எல்லாவற்றிலும் சக்தியின் கலப்பு உள்ளது. சீவர்களின் ஆனந்தம் அடையத் தோன்றும் சகல வடிவமும் சக்தியின் வடிவமேயாகும். சிவனது அறிவில் சத்தாக சித்தாகவும் ஆனந்தமாகவும் நிறைபெற்ற ஆனந்தமே உமையாளையின் திருமேனியாகும். சக்தியினது வடிவு சீவர்களிடமிருந்து விளங்கி சிவனும் சிவனும் கலப்பதில் உண்டாகும் ஆனந்தமே ஒரு நடனமாகும். சிவன் சத்தாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் உள்ளது. சிவன் சிவத்தை விரும்பி அதில் திளைப்பதில் சிவனும் சத்தமாகவும் சித்தாகவும் ஆனந்தமாகவும் ஆகிறது. சிவன் முற்றிலும் சத்து சித்து ஆனந்தம் ஆகிவிடில் சிவனே சிவனுக்கு சக்தியாகிவிடும். அப்போது இரண்டும் ஒத்த நிலை அமைகிறது. சிவனும் சீவனும் ஒத்த நிலையில் விளையும் ஆனந்தமே அற்புத நடனமாகும். அனுதினமும் நொடிதோறும் சுவாசமே சிவனாக இருக்கும் நிலைதான் உண்மையான ஆன்மீக நிலை. ஓம் நமச்சிவாய என்ற நாமம் இயல்பாகவே உன்னுள் உறைந்திருக்க வேண்டும். நமச்சிவாய என்ற நாமத்தின் விரிவாக்கம் சொல்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். நமச்சிவாயத்தில் ந என்ற எழுத்தின் பொருள் அங்கி எனப்படும் நெருப்பு. ம என்பதன் பொருள் மிதிக்கப்படும் முயல்கள்.
சி என்பதன் பொருள் துடு, வா என்பதன் பொருள் வீக வீசுகரம், ய என்பதன் பொருள் அபயகரம், நமச்சிவாய என்பதின் பொருளே இதன் அர்த்தமாகும். உலக வாழ்க்கையில் வாழும் மனிதர்கள் இல்லறத்தில் இருந்து கொண்டே விலகி இறைவனை உணர வேண்டும். அதற்கான வழிமுறைகளை தேட வேண்டும். மனதில் ஒலிக்கும் ஓம் என்ற பிரணவ ஓசையை உணர்ந்து அதனை சிவத்தின் திருநடன ஒளியாக உணர்ந்து அதனுடன் ஒன்றியிருக்க வேண்டும். சிவனையும் அவன் அருளையும் மட்டுமே நினைத்திருக்க ஆன்மா வயப்படும். வேற்று எண்ணங்கள் உலக மாயைகள் நீங்கி இறைவனை மட்டுமே எண்ணும்போது இறை உணர்வு இயல்பாகவே நமக்குள் உறைந்துவிடும். நம் இயல்பிலேயே சிவனை அடையும் கருவிகளில் நமக்கு இருக்கிறது. அக்கருவிகளை கொண்டு முயற்சி செய்தால் இறை தானாகவே வழிகாட்டும். சிவனை அறிதலே வாழ்வின் ஒட்டுமொத்த தேடலின் பயன். அவனை உணர்தலே இன்பம். சிவத்துக்குரிய எல்லைகளை வார்த்தைகளால் விளக்கிச் சொல்ல இயலாது. ஆன்மாவால் சொற்களால் புரிந்து கொள்ள முடியாது. சிவதாண்டங்கள் எத்தனை என்று தெரியுமா? சிவதாண்டவங்கள் 108 உள்ளன. அதில் 12 தாண்டவங்கள் சிறப்பானவை, அனைவரும் அறியக்கூடிய. இந்த 18ம் அறிய வேண்டிய அற்புத பொக்கிசம். ஆனந்த தாண்டவம், சந்தியா தாண்டவம், சிருங்கார தாண்டவம், திரிபுர தாண்டவம், ஊர்த்துவ தாண்டவம், முனி தாண்டவம், சம்ஹார தாண்டவம், உக்ர தாண்டவம், பூத தாண்டவம், பிரளய தாண்டவம், புஜங்க தாண்டவம், சுத்த தாண்டவம். இந்த 12 தாண்டவங்கள் தான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை, அதி முக்கியமான அற்புத பொக்கிசமானவை. சிவனின் பாதங்களை நாம் தஞ்சமடைந்தால் கவலையின்றி சந்தோஷமாகவே வாழலாம்.